Jaikira kuthirai, I don't want, அதை பற்றி நான் ரொம்ப ஜாஸ்தி பேச வேணாம்னு பார்க்குறேன். ஏன்னா let the movie talk, அந்த படம் பேசும். ஆஹ் படம் வரத்துக்கு முன்னாடி பேசி சம்டைம்ஸ் மொக்கையாயிடுது. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப பேர் கேலி பண்ணுறாங்க. So I don't want to talk much before the release of the movie. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படமே பேசும். அண்ட் ஒரே ஒரு விஷயம், ஆஹ் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான படம். ஆம், எப்பவுமே சொல்லுவாங்க, நம்ம நம்மளோட உடம்புலே வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருந்ததுன்னா ஆஹ், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம்னு. லைக் ஜப்பான்லலாம் சொல்கிறாங்க, ஒரு ஹார்ட் பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட இன்னும் ரூமில் ஒரு நூறு பேரை வச்சு ஆஹ், அவங்க குணமாயிடணும்னு சொல்லி பாசிட்டிவாக திங்க் பண்ண வச்சோன்னா lot of results are happening. So அதே மாதிரி இந்த படம் பண்ணும்போது இந்த ஹோல் டீம், டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருந்தாங்க. ஆஹ் அதுவே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றிக்கு ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் நான் நினைக்கிறேன். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் சக்தி என் சிதம்பரம், ஆம், எனக்கு ஒரு டைரக்டர் மட்டும் இல்லை, he's been a very close and good friend of mine. ரொம்ப வருஷம் நான் காக்க காக்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறத்துலேருந்து எப்பவுமே சார் வந்து சும்மா ஜாலியாக எப்பயாவது வந்து பேசும்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது ஒரு கதை இருக்கு ஜீவன், கதை இருக்கு ஜீவன் சொல்லுவார். அது ஏதோ ஒரு காரணத்தினால அது நடக்காமல் போயிடுச்சு. இதே மாதிரி தான் இந்த வாட்டி வந்து கதை வந்து ஆஃபீஸில் வந்து சொல்லும் போது சொல்லி முடிச்சு இன்டர்வல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக் விட்டார். திருப்பியும் கதை சொன்னார். I didn't think twice, immediately I said let's go for it's, ரொம்ப நல்லா இருக்குது கதை. ஸோ அப்படி தான் அந்த படம் ஆரம்பிச்சது. இப்போ ஆரம்பித்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இதுவே வந்து I think it's a big thing. ரொம்ப போராட்டம்னு சொல்ல முடியாது சாருக்கு, ஏன்னா அவர் எது போராட்டத்தை போடுறதுன்னு எடுத்துக்க மாட்டார், ஜாலியாக எடுத்துப்பார். So I thank Mister Sakthi N Chidambaram to cast me as the lead in this movie. அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து மொத்தம் மூணு ஹீரோயின்ஸ், டிம்பிள் சோப்ரே, அதுக்கப்புறம் சாக்ஷி அகர்வால் அண்ட் டிவி. இவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஏன்னா ஒரு படத்தில் ஒரு ஹீரோயின் பண்ணும்போது வந்து I mean I mean always be like ஒரு கைண்ட் ஆஃப் கிளாஷ். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். Performance was very nice. Last but not the least, இந்த அக்கேஷனோட hero music director Kevin Siva.
எனக்கு ரொம்ப தெரியாது மியூசிக் பற்றிலாம். எனக்கு எப்பவுமே இந்த கேசட் கடையில் போயிட்டு பாட்டு கேட்டால் என்ன வருமோ எனக்கு அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இது ஸ்லைட்டாக ஸ்டார்டிங்கில் இப்படி போட்டு கொஞ்சம் மாற்ற மாறும் சார், கொஞ்சம் அதை இன்க்ளூட் பண்ணுவாங்க, எனக்கு அதெல்லாம் சொன்னால் எனக்கு தெரியாது. அது மாதிரி கடைசியில் தான் சார் வந்து எனக்கு அந்த சாங்ஸை போட்டு காமிச்சார். அது காமிச்ச உடனே கேட்ட உடனே I thought like okay this will ஏதோ ஒரு இடத்துல it will make some noise அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. So congratulations and all the best Siva.
S A Senthil sir இவர் என்ன மாட்டி விட்டு போயிட்டார் அப்படின்ட்டு அளவு பண்ணேன். அவரும் அதுக்கு மேலே பேசிட்டு போயிட்டார். இப்போ கண்டிப்பாக அவர் நடிகர் சங்கத்தில் தான் இருக்கணுங்கிறது இல்லை. ஏன் டி ராஜேந்திரன் எடுத்துக்கங்க, நடிக்கலையா, இசையமைக்கலையா, கதை எழுதலையா? அவர் என்ன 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 செய்யலை? எல்லாமே செய்யலை. எல்லாருக்கும் ஆர்வம் உண்டு. நான் கூட இங்கே போகணும், அங்கே போகணும், அது வைக்கணும், இது வைக்கணும், வியாபாரம் பண்ணணும், இப்போ எல்லாருக்கும் ஆசை உண்டு. ஏன் இருக்கக்கூடாது? அதனால எல்லாரும் எல்லாத்துக்கும் துணிச்சலோடு இருக்கணும், வரணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஜெயிக்கிற குதிரை எல்லாரும் ஜெயிக்கிற குதிரை தான். இவர் ஒரு வித்தியாசமான ஜெயிக்கிற குதிரை. இவர் வந்து சாதாரணமாக பே பேச பேசிட்டு போவார். அண்ணா இதுதான் பேசுகிறோம், இதுதான் வைக்கிறோம் அப்படின்னு. என்னப்பா நீ பாட்டு சாதாரணமாக சொல்லிட்டு போகிற, இதெல்லாம் சாதாரணம் தான்ப்பா. இப்படி சாதாரணமாக பேசும் சக்தி சிதம்பரம் இவர் மிகப்பெரிய குதிரையாக எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த கேப்புன்னு சொன்ன சொன்னாரு, அந்த கேப்பு இனிமே வராது. அவர் எப்பவும் வெற்றி அடைய ஆண்டவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
பல ஃபயர் ஸ்பீட்டிங்க்கு நடுவில் இந்த ஆடியோ ரிலீஸ் நடக்குது. நிஜமாவே இது ஜெயிக்கிற குதிரை. எத்தனை ஃபயருக்கு நடுவில் ஓடு போகுது இந்த குதிரை, ரொம்ப நல்லா ஓடும். ஆஹ் ச- ஜீவன் சாருக்கு வந்து மிகப்பெரிய comeback, is coming back with big great bang. And Sakthi Chidambaram நண்பர், அஹ் ரொம்ப காலமாக தெரியும் எனக்கு நண்பர். அவரோட எப்போவுமே கமர்ஷியலாக அதில் வந்து கலகலப்பாக சொல்லக்கூடியவர். ஸோ இந்த ஜெயிக்கிற குதிரை வந்து மிக பிரமாதமாக ஜெயிக்கும், ஜாக்பாட் அடிக்கும். Thank you sir.
Sakthi Chidambaram sir பற்றி சொன்னா ரெண்டு ஃபிலிம்ஸில் ஹீரோயின் ஒரு படத்தில் எனக்கு வில்லன் ஆகிட்டாங்க. வேம்ப் பண்ணி வேம்ப் ரோல் கொடுத்துட்டாங்க. ஆஹ் ஒரு டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அவர் ஒரு ஆர்டிஸ்டோட டைரக்டர். இதை என்னோட எக்ஸ்பீரியன்ஸோட சொல்கிறேன் நான். ஒரு ஆர்டிஸ்ட்க்கு கொடுக்கறது, அவரோட இன்புட்ஸ் வாங்குறது, அவருக்கு கொடுக்கறது லிபர்ட்டி, நிறைய டைரக்டர்ஸ் அதை பண்ண முடியாது. ஆனால் சார் அதை நல்லபடியாக பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அந்த pleasure of working with him கிடைச்சிருக்கு. என்னோட best wishes for this entire team.
Jaikira kuthirai படம் ரொம்ப கலர்ஃபுல்லாக, பெப்பியாக, ஒரு ஜாலியான ஒரு படம். I think யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தோட டைரக்டர் சக்தி சிதம்பரம் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் I think இந்த படத்தில் even the cameraman Anji and dance master Cool Jayan sir ஒரு நல்ல கலர் கொடுத்துட்ருக்காங்க படம்க்கு. I also think that uh, Shakti Chidambaram sir is the real Jaikira kuthirai because uh, as the captain of the ship இந்த படத்துக்கு இந்த லெவல் கொண்டு வரதுக்கு definitely it's his hand. And I think எல்லாரும் வரணும், படம் பார்க்கணும், சப்போர்ட் பண்ணுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். ஜெயிக்கிற குதிரை கண்டிப்பா இந்த இந்த குதிரை என்றாலே ஜெயிப்பது தான். கண்டிப்பா அந்த குதிரை ஜெயிக்கும். அது நம்ம சக்தி சார் பற்றி தெரியும். அவர் உள்ள commercial director. Hero Jeevan sir ஒரு ஒரு படம், ஒரு கதைன்னா ஒரு ஒரு படம்னா ஒரு ரொம்ப செலக்ட் பண்ணி பண்ண பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ ஜீவன் சார் மே கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கும். அப்படி இல்லாமல் நான் கண்டிப்பாக நான் பேசி அவன் ஒரு பெரிய கமிட்மெண்ட்ல வேற மாட்டிட்டேன். என்னோட ஃபேவரட் ஹீரோ உங்க எல்லாருக்கும் தெரியும் யாரு? Vishal சார் தான். கண்டிப்பாக அவரும் எலெக்ஷனை கண்டிப்பாக ஜெயிப்பார். All the best, God bless you.